சங்கரன்கோவில் அருகே விடுதலை சிறுத்தை கட்சியின் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாள் மற்றும் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகில் உள்ள சங்கப்பட்டி கிராமத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாள் மற்றும் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா பொதுக்கூட்டம் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு மற்றும் மாநில அமைப்பு செயலாளர் தலைமையில் புரட்சியாளர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். வெல்லட்டும், வெல்லட்டும், விடுதலை சிறுத்தைகள் வெல்லட்டும். வேண்டும், சமத்துவமாக வாழ வேண்டும், எல்லோரும் சகோதரத்துவத்தோடு வாழ வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்திய தேசத்தில் வாழுகிற
கொண்டிருக்கிறவர் புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியலையும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியல் வாரிசாக இன்றைக்கு தமிழகத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாடுகளை அந்த காலகட்டத்தில் மதுரையில் முதல் முதலில் எங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்தவர் எழுச்சி தமிழர் அவர்கள். புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்தநாள் விழாக்களில் புரட்சியாளரை இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல, சீறி பாயும் விடுதலை சிறுத்தைகள் என்று முதல் முதலில் மதுரையில் முழங்கினார்.
பணிகளை தியாகத்தை மிக எழுச்சியோடு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற ஆக விடுதலை சிறுத்தைகள் எல்லோருக்கும் பாதிக்கப்பட்ட எல்லா மக்களுக்கும் போராடக்கூடிய ஒரு இயக்கமாக இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் திமுக அதிமுகவுக்கு அடுத்தபடியாக அல்லது திமுக அதிமுகவை தாண்டி போராடக்கூடிய ஒரு இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறது என்றால் அது நமக்கெல்லாம் பெருமை.
பல்கலை அண்ணா பல்கலைக்கழகம் உள்ளிட்ட பத்து மசோதாக்களில் குறிப்பாக வந்து துணைவேந்தர்கள் நியமனம் உள்ளிட்ட அத்தனை மசோதாக்களையும் வந்து ஆளுநர் அவர்கள் மற்ற இடங்களில் மற்ற மாநிலங்களில் வந்து எப்படி வந்து கிடப்பில் போடுவாங்களோ அப்படி கிடந்தது. ஆனால் உச்சநீதிமன்றத்திற்கு சென்ற மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஆளுநர் அவர்கள் கையெழுத்து போட வேண்டும் என்று அங்கே வாதாடி அந்த கையெழுத்தை வந்து வாங்கி கொடுத்திருக்கிறார்.
உச்சநீதிமன்றம் சிறப்பு சட்டம் ஒன் ஃபார்ட்டி டூ அந்த சட்டத்தின் அடிப்படையில் இந்த பத்து மசோதாக்களும் இன்றைக்கு குறிப்பாக ஆளுநர் கையெழுத்து போடாமல், குடியரசுத் தலைவர் கையெழுத்து போடாமல் இன்றைக்கு இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு தான். ஆகவே தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டை சொல்லியிருக்கிறாரு. அண்ணாமலை போன்றவர்கள் இது குறித்து வந்து எந்த பதிலும் சொல்ல முடியாமல் அவுட் ஆஃப் கான்டாக்ட் என்று சொல்லுகிறார். இந்த ஒரு ஒரு சம்பவம் போதும். சம்பவம் செய்வதில் தமிழ்நாடு எப்போதுமே முன்னணியில் இருப்பது இன்னைக்கு வந்து நிறுவனமாயிருக்கிறது. ஆகவே வந்து அண்ணாமலை போன்றவர்கள் வேறு வழி இல்லாமல் இன்னைக்கு வந்து வேறு ஏதோ ஒரு கண்ட்ரோலில் அவர் பேசுகிறாருன்னு நம்ம சொல்லிக்கலாம். இல்லை, அதாவது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்ன செய்தியத்தை நம்ம சொல்ல முடியும். இந்த ஜாதி அப்படிங்கிறது ஒரு மனநோய். இன்னைக்கு வந்து சாதி ஒழிக்கப்பட வேண்டுமானால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வந்து இந்த அகமண முறை, புறமண முறை என்று சொல்லுகிறார். அகமண முறை அப்படிங்கிறது உள்ளுக்குள்ளேயே கல்யாணம் முடிப்பது, புறமண முறை அப்படிங்கிறது சாதி விட்டு சாதி கல்யாணம் முடிப்பது. அப்போ சாதி ஒழிப்பை முன்னிறுத்த வேண்டுமென்றால் இந்த புறமண முறையை தீவிரப்படுத்த வேண்டும், அதை வந்து சட்டமாக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு முதலில் சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும். சாதி வெறியர்களை அடக்குவதற்கு, ஒடுக்குவதற்கு ஆர் எஸ் பாரதி அண்ணன் போன்றவர்கள் சாதி ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக சட்டம் இயற்றுவதற்கு அவர்கள் குரல் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சாதியவாதம் ஒழியும். அவர் சொல்கின்ற பாமக முன்னெடுக்கின்ற அந்த குற்றச்சாட்டும் கூட இதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ள முடியும், யார் வந்து சாதிய சாதியத்தை முன்னெடுக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ளலாம்.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதன்மை செயலாளர் வந்து துரை வைகோ இன்றைக்கு தன்னுடைய பதவியை வேண்டாம், கட்சியிலேருந்து நான் விலகி, கட்சியிலேருந்து பதவி மட்டும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. இது திமுக கூட்டணிக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இது வந்து உட்கட்சி பிரச்சனை. அது வந்து அவங்க நாளைக்கு பொதுக்குழு கூடுகின்றது. அந்த பொதுக்குழுவில் மரியாதைக்குரிய அண்ணன் வைகோ அவர்கள் அதை பேசி முடிவெடுப்பார்கள். அது உட்கட்சி ஜனநாயகம் அல்லது உட்கட்சி பிரச்சனை. அதில் விடுதலை சிறுத்தைகள் கருத்து சொல்வதில் எந்த